A I passport size photo maker. இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கஸ்டமருக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து போட்டோஷாப், ஆன்லைனில் இது மாதிரி வந்து பல சாஃப்ட்வேர் வெப்சைட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த A I passport size photo maker பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளாக ஒரே கிளிக்கில் நமக்கு வந்து எல்லா வேலையும் முடிகிற மாதிரி அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்கு. இது வந்து பலருக்கு நம்மளுடைய ஒர்க் டைமை குறைக்கும். உடனே வந்து ஃபோட்டோ வந்து பிரிண்ட் பண்ணி கஸ்டமருக்கு வந்து நம்ம கொடுத்துட முடியும். இப்போ நம்ம ஒரு ஸ்டாஃப் புதுசாக சேர்க்குறோம், அவங்களுக்கு இதை பற்றி தெரியலை அப்படின்னா அவங்க கூட வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக போடக்கூடிய வகையில் இருக்கும். இதான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேக்கர். இதை நம்ம வந்து இதான் அதோட வந்து ஃப்ரண்ட் விண்டோ. இதில் பார்த்தோம் அப்படின்னா செலக்ட் செலக்ட் இமேஜ் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து குரூப் ஃபோட்டோவில் உள்ளதை கூட நம்ம வந்து கட் பண்ணி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுக்கு மாற்ற முடியும், இண்டிவிஜுவல் ஃபோட்டோவும் மாற்ற முடியும். இதில் நம்ம வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அதை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த ஃபோட்டோவை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹெச்டியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக ai மூலமாக அது வந்து ஹெச்டியாக வந்து கன்வெர்ட் ஆயிரும். அதே போல் அந்த பேக்ரவுண்ட் பேக்ரவுண்டை வந்து நம்ம வந்து ஒரு சிங்கிள் கிளிக்லேயே வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேக்ரவுண்டுக்கு நம்ம என்ன கலர் வேணுமோ அதையும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பேக்ரவுண்ட் கலரும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட வந்து அந்த ஒரு அந்த ஷேட்ஸ் எல்லாம் இல்லாமல் பக்காவாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக்ரவுண்ட் கலரும் வந்து மாறிடும். அதில் வந்து நம்ம க்ராப், கன்வெர்ட் ஹெச்டி, இந்த ரிமூவ் பேக்ரவுண்டு, சேஞ்ச் கலர் கொடுத்து இம்போர்ட் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மேக்ஸி சைஸ் பேப்பரில் வந்து எட்டு ஃபோட்டோ வரும். இதில் பார்த்தா நமக்கு எத்தனை ஃபோட்டோ வேணும் அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டெம்ப்ளேட் நேமில் நம்ம வந்து ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ போட்டுக்கலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எத்தனை காப்பி வேணும், ஸ்டாம்ப் சைஸ் பாஸ்போர்ட் சைஸும் மிக்ஸ் பண்ணியும் நம்ம வந்து மேக்ஸி சைஸ் பேப்பருக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து வரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபோட்டோவுக்கு வந்து பார்டர் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். பார்டரோட சைஸு, அந்த வந்து பார்டர் கலர், என்ன கலர் பார்டர் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டைரெக்டாக வந்து நம்மளுடைய பிரிண்டரில் வந்து பிரிண்ட் கொடுத்துடலாம். மேக்ஸி சைஸ் பேப்பர் வச்சு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பிரிண்டரில் வந்து நம்ம பிரிண்டர் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோட்டோ வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சாஃப்ட்வேர். உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நன்றி.